இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க மிகப்பெரிய டாபிக்கே மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு இதுதான். ஸோ இந்த வீடியோவில் இந்த மும்மொழி கொள்கைனா என்ன, இந்த இந்தி உண்மையாலுமே திணிக்கப்படுதா, தமிழகத்துக்கு இது தேவையா இல்லையா அப்படின்ற நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படின்னா இதே போல் கண்டென்ட் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கைனா என்னன்னு சொல்கிறேன். ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்குது. ஒன்று வந்து தாய்மொழியான தமிழ் படிக்கணும், இன்னொன்று வந்து ஆங்கிலம் படிச்சுக்கலாம் அப்படின்ற இருமொழி கொள்கை தான் இருக்குது. இப்போ இருக்க புதிய கல்விக் கொள்கையில் மூன்றாவதாக ஒரு மொழியை நீங்கள் படிச்சுக்கலாம், அது இந்தியா தான் இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் மூன்றாவதாக மலையாளம், தெலுங்கு, என்ன மொழி உங்களுக்கு என்ன மொழி பிடிக்குதோ அந்த மொழியை படிச்சுக்கலாம் அப்படின்றதான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்க புதிய கல்விக் கொள்கையில் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் இதுக்கு கருத்து சொல்கிறதுக்கு மிக முக்கியமான பர்சன். இல்லை நீங்கள் பேரண்ட்டாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் கருத்து சொல்லலாம். ஆனால் தனியார் பள்ளிகளில் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் தனியார் பள்ளிகளில் மும்மொழி கொள்கையில் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதில் கருத்து சொல்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஒரு நபர் தான். அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களும் தங்களுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்கிற பெற்றோர்களும் தான் இந்த இடத்துல கருத்து சொல்லணும். நீங்கள் நார்மலாகவே எடுத்து பாருங்க, இப்போ இருக்க தனியார் பள்ளிகள் எத்தனையில இருமொழி கொள்கை இருக்கு, எல்லா இடத்துலையுமே மும்மொழி கொள்கை இருக்கு. ஹிந்தி இல்லை வேற எதனா லாங்குவேஜ் சொல்லிக் கொடுக்கப்படுது. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அரசியலாக பேசப்படுது. தமிழக அரசு என்னன்னா எங்களுக்கு இந்த கொள்கையே வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் தமிழக அரசினுடைய பல்வேறு துறை அமைச்சர்களுக்கு இங்கே தனியார் பள்ளிகள் இருக்கு, சிபிஎஸ்சி பள்ளிகள் இருக்கு, அங்கே எல்லாமே மூன்றாவது மொழியா இந்தியா கட்டாயமா சொல்லி கொடுக்குறாங்க. விஜய் உட்பட அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிற விஜய் உட்பட இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, காசு இருக்கவங்க தான் நாங்கள் மூன்றாவது ஒரு மொழி படிப்போம், எதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எல்லாம் படிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்க வராங்களா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் ஆல்ரெடி தனியார் பள்ளியிலேயோ இல்லை உங்கள் பிள்ளைகள் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்களோ இந்த கருத்து சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஒருவேளை நீங்கள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாகவோ இல்லை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய பெற்றோர்களாகவோ இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த மும்மொழி கொள்கை உங்களுக்கு வேணுமா, தமிழ் ஆங்கிலம் தவிர்த்து மூன்றாவது ஒரு மொழியை நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஆல்ரெடி இருக்க தமிழ் அண்ட் இங்கிலீஷே போதுமானதுதான், எதுக்கு மூன்றாவது ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன் சொல்லிடுங்க. இந்த விஷயத்தை அரசியல் சார்புடன் பார்க்காம மாணவருடைய நலன் கருதி பாருங்க. உங்களால சரியான முடிவை இந்த விஷயத்துல எடுக்க முடியும்.